வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். இன்னைக்கு வந்து இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, திரு சுந்தர் பிச்சை, கூகுளினுடைய சிஇஓ, சமீபத்திய அறிவிப்பாக 15 பில்லியன் அமெரிக்க டாலர் அளவிலான முதலீட்டை இந்தியாவில் வந்து செய்வதற்கான உத்தரவாதத்தை திரு பாரத பிரதமர் மோடி அவர்களும் தெரிவிச்சிருக்காப்புல. 15 பில்லியன் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட 1,20,000 கோடி ரூபாய் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஒரு மிகப்பெரிய ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு. சமீப நாட்களில் கூகுள், அதாவது கூகுளினுடைய ஹிஸ்டரியிலேயே இதுவரைக்கும் இல்லாத அளவிலான ஒரு மிகப்பெரிய ஒரு ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதனால இந்திய அரசாங்கத்துக்கு ஒரு மிகப்பெரிய எக்கனாமிக் பூஸ்டாக இருக்க போகுது. பர்டிகுலராக ஆந்திர அரசாங்கத்துக்கு வருஷத்துக்கு 10,000 கோடி அளவிலான ஒரு வருமானத்தை ஈட்டக்கூடிய, 2 லட்சம் இன்ஜினியர்ஸுக்கு வேலைவாய்ப்பு வழங்கக்கூடியதான ஒரு அறிவிப்பு இது. இது வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, ஏஐ ஆர்என்டி, அதாவது ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் ஹப்பாக விசாகப்பட்டினத்தை உருவாக்க போகிறாங்க. ஒரு மிகப்பெரிய ஒரு புரட்சி அப்படின்னுமே சொல்லலாம். அதற்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் சென்னையில் ஃபோக்ஸ்கான் நிறுவனம் வந்து ஏஐ ஆர்என்டி, அது இவங்களும் வந்து ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் 5 பில்லியன் அளவிற்கான ஒரு முதலீடு திட்டத்தை அறிவிச்சிருக்காங்க. இந்த இரண்டு திட்டங்களுமே 5 ஆண்டுகளுக்குள்ள நடைமுறைப்படுத்தப்படுங்கிறது இதில் மிகப்பெரிய ஒரு புரட்சி அப்படின்னுமே சொல்லலாம். இதனுடைய ஃபுல் டீட்டெயில் வந்து கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி பாருங்கள். நம்ம வீடியோ யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.